என்ன பாப்பா, நீங்க உங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கு தான் வர சொன்னீங்களா? நான் கூட எதுக்கு இந்த பாப்பா நம்மளை வர சொல்றாங்க வர சொல்றாங்கன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். வர சொன்னேன்னா துணி எடுக்கணும்னா, ஆனா எனக்கு இல்லை. உங்களுக்கு இல்லையா? அப்ப வேற யாருக்கு? ஓ, ஐயாவுக்கு எதுவும் எடுக்கணுமா? ஆமா, எங்க அப்பாவுக்கு குர்த்தி சாரி இதெல்லாம் எடுக்கணும், அதான் வந்திருக்கேன். என்ன பாப்பா இப்படி கிண்டல் பண்றீங்க? ஆமா, லேடிஸ் கடைக்கு வந்திருக்கோம். இங்க வந்து யாருக்கு எடுப்பாங்க? லேடிஸுக்கு தான். ஓ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு பர்த்டேவா? அத்தானா? அவங்களுக்குலாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தான் துணி எடுக்க வந்திருக்கோம். என்ன பாப்பா சொல்றீங்க? நானும் வந்ததுலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த ஒரே ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் செருப்பும் இல்லை, கையில் வளையல் பொட்டு எதுவுமே இல்லை. எப்படி இருந்தால் எப்படி? அதான் உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ஐயையோ, இதில் என்ன பாப்பா இருக்குது? அதெல்லாம் நான் பார்த்து போட்டுக்குவேன் பாப்பா. இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு தேவையானது செய்ய வேண்டியது நாங்கள் தானே, எங்களோட கடமை தானே பாப்பா. அதான் இந்த மாதம் சம்பளம் வாங்கவே இல்லை பாப்பா. எனக்கு பிடிச்சதை நான் வாங்கிக்குவேன் பாப்பா. ம், நீங்கள் வாங்குங்க, வாங்காம கூட இருங்க. ஆனால் இப்போ நான் வாங்கி தரேன், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாப்பா. சாருக்கு தெரிஞ்சா திட்ட போறாரு. உங்க சாரு திட்டலாம் மாட்டாரு, ஏன்னா நான் சாருக்கிட்ட காலையிலே பர்மிஷன்லாம் கேட்டாச்சு. ஐயோ, இருந்தாலும் வேணாம் பாப்பா. வேணாம் வேணாம்னு சொல்லக்கூடாது. வாங்க, உங்களுக்கு என்ன சுடிதார்ஸ் பார்க்குறீங்களா இல்லை சாரி பார்க்குறீங்களா? உங்களுக்கு என்ன வேணும்? இது எல்லாமே நான் போட்டு அனுபவிச்சாச்சு பாப்பா. இதுல எல்லாம் எனக்கு எந்த ஆசையுமே இல்லை. காசு ஒவ்வொருத்தர்கிட்ட ஏமாற்றும் போது நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு துணியாக போடுவேன் பாப்பா. அதெல்லாம் நினச்சி பார்த்தா இப்போ சிரிப்பாக இருக்கு. இன்னைக்கு போடுறதுக்கு துணி இல்லாமல் அந்த ஒத்த ஆளுக்கு துணியவே போட்டுக்கிட்டு சுத்துறேன். சரி சரி, பழசெல்லாம் இனி பேச வேணாம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. சுடிதார்ஸ் பார்க்குறீங்களா? ஐயோ, கஷ்டமா இருக்கே. ஒரு கஷ்டமும் இல்லை. உங்களுக்கு எத்தனை துணி வேணுமோ அத்தனை துணியை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆசைக்கு சொல்கிறதுனால ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் இந்த துணி அந்த துணி மாற்றி மாற்றி துவைச்சி போட்டுக்குவேன். பிச்சு போடுவேன். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுங்க போங்க.
இன்னைக்கும் போய் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, அங்கிட்டு காசு இருக்கிறதே தெரியாம போயிருந்திருக்கும். நானும் இத்தனை நாளா காசு இருக்கு இருக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரிபாபி குடும்பம் எப்படி என்ன ஒரே ஓட்டாங்க ஆக்கிட்டாங்களே.
இதுக்கு தானே சொல்கிறது, யாரையும் ஒருத்தரை அப்படி அளவுக்கு அதிகமாக நம்பக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நான் நம்பிட்டோம்னா, நான் இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன் இவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நம்மளை ஒரு வழி ஆக்கிடுவாங்க. என்றைக்குமே இருந்தாலும் இல்லைனாலும் இல்லாத மாதிரி இருந்துட்டு போயிடணும்.
இல்லம்மா, என் பொண்டாட்டிக்கு நான் எவ்வளவு காசு வச்சிருக்கேன்னு கூட தெரியாது. எப்ப பார்த்தாலும் நான் இல்லை இல்லை இல்லைன்னே தான் சொல்லுவேன். அதுதான் இப்போ ஒரே தான் இல்லாம போயிடுச்சு. ஆனாலும்மா இந்த குடும்பத்துல நான் இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன், இவ்வளவு பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் இப்ப இவ்வளவு தப்பா போச்சு.
சரிண்ணே, அளந்து உங்கள் உடம்ப கெடுத்துக்காதீங்க.
முடியலம்மா, என் மனசே கேட்கல.
எப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது தெரியுமா?
ஏனே கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு என்னைக்கும் கைவிட்டு போகாது. எப்படியா இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து சேரும். நம்ம ராத்திரியும் பகலும் கஷ்டப்பட்ட சம்பாத்தியம் கடவுளுக்கு தெரியும், சரிங்களா?
இல்லம்மா, எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த பையன் சரியான இத்து போனவன். அவன் என்ன பண்ணாலும் பண்ணிருப்பான்.
அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, அதெல்லாம் கிடைச்சிருண்ணே.
நான் எனக்காக கிடைக்கும்னு சொல்லுமா? என் பிள்ளைக்கும் பையனுக்கும் நான் 10 காசு கூட தேடி வைக்கல. அவங்களுக்காக கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சு.
கடவுள் கெட்டவனா இருக்கும்போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நல்லவனா திருந்தி வாழ்றணும்னு நினைக்கும் போது தான் நம்ம பண்ணின பாவத்துக்கு எல்லாத்துக்கும் தண்டனையை கொடுப்பாரு. அதுதான் இப்போ நடந்திருக்கு. விடுங்கண்ணே, திருந்திட்டீங்கல்ல, காசு போனால் என்ன, சம்பாரிச்சுக்கலாம். இப்போ நாங்களாம் பாருங்க, 10 காசு கையில் இல்லை, இருந்தாலும் எல்லாம் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோடு வாழ்கிறோம். அந்த மாதிரி வாழலானே, கவலைப்படாமல் இருங்கண்ணே. முதல்ல உங்களுக்கு உடம்பு நல்லாகணுண்ணே. அதனால நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போவோம். இன்னைக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு தெரிஞ்சதில் போக முடியாமல் போச்சு. நாளைக்காவது போய் உங்களை ஆஸ்பத்திரியில் சேர்த்து உங்களை மறுபடியும் பழையபடி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் போன காசை ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே சம்பாரிச்சிடலானே, கவலைப்படாதீங்க. கிச்சி கிச்சி கிச்சி.
என்ன பாட்டியும் பேரனும் ஆரம்பிச்சாச்சா விளையாட?
ஆமாடா, என்ன இன்னும் தூங்கலையா நீ?
இல்லம்மா தூங்கணும். உன் பேரனை தூக்கிட்டு போலான்னு வந்தேன். இவன் இன்னமும் முழிச்சுக்கிட்டே தான் இருக்கான் போல.
இவன் தூங்குறதுக்கு 12 மணி 1 மணி ஆகும். தூங்கவும் விட மாட்டான். அப்படி படுத்தாலும் கரெக்டாக 12 மணிக்கு எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு விளையாடணும்னு சொல்லுவான். அதான் சரின்ட்டு உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். என்னையா நீ தூங்க வேண்டியதானே? தூங்குனா நானே வந்து போட போகிறேன்.
இருக்கட்டுமா. அப்பா ஃபோன் பண்ணாரா?
இல்லைப்பா, மதியானம் ஃபோன் பண்ணது தான். வேலை முடிஞ்சு வரத்துக்கு எப்படி நாளைக்கு ஆகும்னாரு. சரி வரட்டும் பொறுமையா அப்படின்ட்டு தான் உட்காந்துருக்கேன்.
ம் சரிங்கம்மா. அப்புறம்
என்னையா எதுவும் சொல்லணுமா?
அம்மா, நான் இப்படி சொல்றேன்னு என்ன தப்பா நினைத்துக்காதீங்க. ஒரு விஷயம்.
நான் என்னத்தனை தப்பாக எடுத்துக்க போகிறேன் சொல்லு.
இல்லை, சின்ன பொண்ணு அத்தையை பற்றி தான்.
அவங்களுக்கு என்னடா?
இல்லைம்மா, அத்தை வேற லிங்கம் சித்தப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காரு. அது வந்து பிடிக்கலன்னு நீங்கள் அவங்கள வெளியே போய் விட சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. நம்ம சின்ன பொண்ணும் போய் அவங்க அத்தைகிட்ட பேசினதுக்கு அத்தையும் கொஞ்சம் மனசு கஷ்டப்படுறாங்க. அதான் ஏமா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம்ல.
நீயே சொல்லு, எப்படி நான் விட்டு கொடுத்து போவேன்னு சொல்லு பார்ப்போம். ம், கூட பிறந்த தங்கச்சியை அவளை பார்க்கலடா. என் பெத்த என் மொத பிள்ளைய அவளை வளர்த்தேன்டா. என் அம்மா போனதுக்கப்புறம் எனக்கு அவளுக்கு உயிர் மூச்சுனாலே அது நான் தான். அவளுக்கு ஒரு கஷ்டனாலும் ஓடி போய் நிற்கிறதும் நான் தான். அப்படியாப்பட்டவளை என்னென்ன கஷ்டப்படுத்தினா. அவள் செத்து ஒரு வருஷம் ஆகி கல்யாணம் பண்ணியிருந்தானா கூட நான் பார்த்துக்குவேன். ஆனால் ஒரே வாரத்தில் போய் ஒருத்தியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரானா அவனாம் அப்போ என்ன லட்சணத்தில் என் புள்ள கூட வாழ்ந்திருப்பான் சொல்லு பார்ப்போம். அப்படியாப்பட்டவளுக்கு நீ என்ன போய் இது பண்ண சொல்றியா? அவனா என்றைக்குமே நான் வாழ்க்கையில் மன்னிக்க மாட்டேன்.
ஏம்மா உண்மையை சொல்ல போனோன்னா மகா தான் வளகாப்பில் அப்படி பேசி சித்தி இறக்கறதுக்கு காரணமே அவளையே மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்க, ஏன் சித்தப்பாவை மட்டும்?
மகா சின்ன பிள்ளை, அவ அறிவு இல்லாம பண்ணுனா. ஆனா இவன் எனக்கு என்ன அறிவு இல்லையா? எரும மாடு மாதிரி இருக்கான் தானே. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா படுத்துனா தொங்கம் தொங்கம்மா. அவ கூட சேர்ந்துக்கிட்டு வீட்டுக்கு செய்வனை வைக்கிறது என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தான். அப்படியாப்பட்டவனை நான் வந்துட்டு பாவம் புண்ணியம் அப்படிலாம் பார்க்கணுமா? அவனுக்கெல்லாம் எந்த இதுவும் என்னால் பார்க்க முடியாது.
அம்மா, அவர் திருந்திட்டாருமா. திருந்தி வந்தவரை இப்படி தண்டிக்கிறது சரியா?
அவனுக்கெல்லாம் எந்த பாவமும் புண்ணியமும் இல்லைடா. நீ இதை பற்றி பேசாத இருந்தா என்கிட்ட பேசாத. அவங்க அப்படி அவனை வச்சுட்டு அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னா பார்க்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவங்க இந்த பக்கம் வரக்கூடாது.
நான் உங்ககிட்ட இதை எதிர்பார்க்கலம்மா, இப்படி பிடிவாதமா பேசுறீங்க.
பிடிவாதம் இல்லடா, வைராக்கியம். அவனுக்கெல்லாம் எந்த பாவம் புண்ணியமும் பார்க்கக்கூடாது. அவனுக்கு இப்போ எல்லாம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அவன் பாரு என்ன வேலை காட்ட போறான்னு அப்போ தெரியும் அம்மா ஏன் சொன்னேன் எதுக்கு சொன்னேன்னு.
ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமேம்மா.
வாய்ப்பு திருந்துறவங்களுக்கு கொடுக்கலாம், திருந்துற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
இதை விட காஸ்ட்லியாலாம் ட்ரெஸ் இருக்கா?
மேம், நீங்க எடுத்து கையில வச்சிருக்கிறது 75,000 ரூபா மேம். இதோட அதிகமான இப்போ 1,00,000 ரூபாயில இருக்கு.
ஓ அப்படியா? சரி, இதே எடுத்துக்கிறேன்.
இதுல கலர் வேணா கூட நான் மாத்தி கொடுக்குறேன். ஏன்னா இந்த கலர் பிடிக்கலன்னா கூட சொல்லுங்க.
இல்லை இல்லை, இந்த கலர் நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குமா? உங்களுக்கு எடுக்கிறீங்களா இல்ல வேற யாருக்காவது மேம்?
இல்லைங்க, என் பொண்ணுக்கு கல்யாண நாள் வரப்போகுது. அவளுக்குன்னு எதுவுமே எடுத்துக்கவும் மாட்டா, செஞ்சுக்கவும் மாட்டா. அதான் சரி சேலை எடுத்து கொடுப்போன்னு வந்தேன். அதான் விலை வசதியில் எடுக்கலான்னு பார்த்தேன். இதுவே அவள் கலருக்கு நல்லா நேரத்துக்கு நல்லா இருக்கும்.
சரிம்மா, இதுலயே வேற எதுவும் காட்ட சொன்னீங்கன்னா கூட நான் காட்டுவேன். உங்களுக்கு எதுவும் சாரீஸ் பாக்குறீங்களா?
இல்லைம்மா, இதுவே போதும்மா.
போங்க, உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் எடுங்க.
பிள்ளைக்கு தெரியாமல் இதுக்கு ப்ளவுஸு தச்சு போட சொல்லணும் கல்யாண நாளைக்கு. இல்லைன்னா போடவே மாட்டா. சேலை கட்டுறதுனாலே வலிக்கும் அவளுக்கு.
பாப்பா ஏற்கனவே 5 ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க, இதில் சேலை வேறையா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாப்பா, கம்முனு இருங்க நீங்கள். எக்ஸ்கியூஸ் மீ, நார்மல் வேர் சாரீஸ்லாம் எங்கே இருக்கு?
இங்க இருக்கிறதுல ஃபங்க்ஷன் வேர் மேம். இருங்க நான் காட்டுறேன்.
ஆ ஓகே.
இந்தாங்க, இதை பேக் பண்ணிடுங்க.
ஆ சரிங்க மேம்.
ஏய், இங்கே தான் இருக்கியாடி நீ?
அம்மா யாருமா இவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ஏண்டி யாரடி இவ? இவளையும் ஏமாத்திக்கிட்டு திரியலான்னு பாக்குறியா? ஏற்கனவே உன்னைய வீட்டுக்குள்ள விட்ட பாவத்துக்கு என்னை ஓட்டாண்டிய நடுவுல திரிய வச்ச ரோடு முழுக்க இன்னைக்கு என்னடி?
ஜானகி, நான் முதல்ல மாதிரி இல்லடி, இப்போ தெரிஞ்சிட்டேன்டி.
யாருக்கிட்டடி காது குத்தலான்னு பாக்குற? இப்படிதான் ஒரு காலத்துல உன்னைய வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என்னைய நல்லா வச்சு செஞ்சல.
நம்பிக்கை துரோகி.
பாருங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏமா, எல்லாம் படிச்ச பிள்ளை தானே, மண்டையில அறிவு இல்லை? இவளையெல்லாம் நல்லவன் நினச்சிட்டு இவ கூட பழகிட்டு இருக்க.
ஏங்க, அவங்க எப்படின்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இங்கே பாரு, இவளை நல்லவன் நம்பி தான் வீட்டுக்குள்ளே விட்டேன். என்கிட்டயே காசை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு எப்படி இது பண்ணிட்டா தெரியுமா? என் புருஷனை அடிச்சு துரத்தி, என் வீட்டில் உள்ளவங்களாம் துரத்தி அந்த அளவுக்கு பண்ணிவிட்டா. இவளையெல்லாம் நம்பாத, தூங்கும்போது எதையாவது பண்ணாலும் பண்ணிவிடுவா.
பாருங்க, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. அவங்க ஒண்ணும் அப்படி இல்லை, இப்ப அவங்க திருந்திட்டாங்க.
இருந்து கிழிச்சா. இவெல்லாம் ஒரு கிழமை உருப்பட மாட்டா. இங்கே பாருடி, நான் பட்ட கஷ்டத்துக்கு நீ அனுபவிச்சே தீருவ. நடு தெருவில் ரோடு ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிய போற.
பாருங்க, வாயை மூடுங்க சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை இல்லை.
என்னம்மா இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க?
அவங்க என்னோட அம்மா, அவங்களுக்காக நான் தான் பேசுவேன். நீங்க யார் பேசுறதுக்கு? பாப்பா
அம்மாவா?
இங்க பாருங்க, மரியாதையே பேசுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எங்க அப்பாட்ட சொல்லி உள்ள தூக்கி வச்சிருவேன்.
இவளையும் கெடுக்கலான்னு பாக்குற பாரு, ஒரு கிழமை நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
என்ன பாப்பா பொசுக்குன்னு என்ன அம்மான்னு சொல்லிட்டீங்க? அவங்க யாரு முதல்ல உங்களுக்கு? என் சின்ன வயசு தோழிப்பா. நாங்கள் கஷ்டப்படுற காலத்துலலாம் டிவி பார்ப்போம், சாப்பாடெல்லாம் பார்க்க போனால் அடிச்சு துரத்துவாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க மக இது. சீ, இப்படியாப்பட்டவங்களையெல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவீங்களா? எப்படி பேசுகிறாங்க பப்ளிக்ல, ஒரு சென்ஸ் கூட இல்லாமல். இல்லைப்பா, நான் பண்ணின பாவம் அப்படி. இவளையும் ஏமாத்திருக்கேன்ப்பா, அதான் அந்த கோவத்தில் பேசிட்டு போகிறேன். சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். ஏ தலை வலிக்குது. சரி பாப்பா.
என்ன சந்தோஷ், வீடு பார்க்கறதுக்கு ஆள் வரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அதான் மாமா, இன்னைக்கு மழை ஓவரா இருந்துச்சுல்ல, அதனால இது வரலையோ என்னவோ தெரியல.
ஏங்க வரலனா போய் நாங்கள் படுக்கிறோம். எதெல்லாம் நேரம் உட்காந்துட்டே இருக்கிறது?
ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, வாரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் நீங்கள் படுக்கையை விரிச்சு படுத்துட்ட நேரத்தில் வந்துட்டாங்கன்னா அப்புறம் மறுபடியும் எந்திரிச்சிட்டு இருக்கணும். அதான் கொஞ்ச நேரம் இருங்க.
கொஞ்சம் சீக்கிரமாக வரணும். இப்படி ராத்திரி நேரத்தில் வந்துக்கிட்டு நம்மளும் கொட்டை கொட்டை முழிச்சிட்டு உட்காந்துருக்கோம்.
வந்துருவாங்கம்மா, கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க.
ஏ புடி, என்னடா தங்கம், உன்கிட்ட கொடுக்கணுமா பத்ராவை? நீ பத்ராவை கீழே போட்டுவிடா தங்கம். நான் வச்சிருக்கேன், அப்புறமேட்டுக்கு நீ வச்சுக்கோ சரியா? அக்காவுக்கு முத்தம் கொடுக்குறீங்களா? அன்புக்குட்டி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுடா, அப்பா ஏன் உனக்கு வாங்கி தாரேன். தீனி தாண்டி தங்கம், என்ன வேணும்னு சொல்லு. ஒண்ணுமே வேண்டாமா? ஏண்டி தங்கம்?
சரி, நாளைக்கு உன்னை கடை கூட்டிட்டு போய் வாங்கி தரேன். பத்ராவுனா பத்ரா உனக்கு எல்லாத்துக்கும் வாங்கி தரேன்.
வேலைக்கு போறதில்ல. அப்புறம் எப்படி வாங்கி தருவீங்க?
அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அப்பா கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தேன்டா. அதில் காசு இருக்கு. நாளைக்கு நம்மலாம் போய் எல்லாம் கடையில் வாங்கி தரேன்.
மணியாகி போச்சு, எல்லாம் தூங்கியிருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. டக்குன்னு போவோம்.
வரலைன்னா முன்கூட்டியே சொல்லணும். அதை விட்டுவிட்டு இப்படியா உட்கார வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எரிச்சல் தான் வருது. இப்போ வரலன்னா காலையிலையாவது வர சொல்லுடா. இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு மனுஷனை தூங்க விடாம.
சந்தோஷ், கம்முன்னு இருங்க, வந்துட்டாங்க. வாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, மழை வேற வந்துருச்சா. டவுன் ஏரியாலெல்லாம் சரியான மழை, தண்ணி வேற. அதான் சரி, அதெல்லாம் வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அப்படியே இருந்தா நாளைக்கே வந்திருக்கலாம்ல. இல்லைங்க, இன்னைக்குள்ள இந்த வேலையை முடிச்சாகணும். அதனாலதான் சரி இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்னே சொன்னேன். ஓ சரி. எல்லாம் தூங்கிட்டீங்களா? இல்லை இல்லை, நீங்கள் வந்து வீடெல்லாம் செக் பண்ணுறேன்னு சொன்னீங்களா, அதனால யாரும் படுக்கல, அப்படியே இதெல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம். சரி சரி, இருங்க பார்த்துடலாம். நான் வந்து ரூம் காட்டட்டுமா? இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்க. ஓடெல்லாம் பழைய ஓடா இருக்கே. ஓடெல்லாம் பழசா இருக்கே. நீங்கள் எங்கிட்டும் மழை வர நேரத்தில் ஒழுகுமா? இல்லை இல்லை, இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓடெல்லாம் மாற்றணும், அதனால ஒழுகாது. ஓ அப்படியா? போட்டு எத்தனை நாள் ஆகுது? அது வந்து இப்போ ஒரு 1.5 வருஷம் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஏமா 1.5 வருஷம் இருக்குமா?
2 வருஷம் ஆகுது.
சரி, 2 வருஷம்னா அப்போ பழசா இருக்கும். ஒழுகிறது இல்லைல்ல எங்கேயும்? இல்லை இல்லை, ஒழுகிறதுலாம் இல்லை. சரி சரி.
அப்பன்னா எனக்கு ஐஸ் கிரீமு ரெண்டு வேணும்.
2 என்ன 4 வாங்கி தரேன், போதுமா? நல்ல ஜுமுக்கு ஜுமுக்குன்னு சாப்பிடு.
இதுதான் பெட்ரூமா? அவ்வளோ ஒன்றும் பெரிய ரூம் இல்லை.
என்னப்பா யாரு?
வீடு பார்க்க வந்திருக்கேம்மா, நீங்கள் இருங்க, நான் பார்த்துக்கிறேன். இந்த ஜன்னல் எல்லாம் உடஞ்சிருக்கு, இதெல்லாம் மாற்றணும். பின்னாடி இது வழியாக கொசு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, அதனால கொசு வலை வேற போடணுமா? என்ன சமயக்கட்டா? எப்பா கருகும்னு இருக்கு. இதுக்கெல்லாம் பெயிண்டே அடிக்காம வச்சிருப்பாங்க போலயே. இதெல்லாம் சுரண்டி தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுமே. என்ன பிஸ்கா வேற இருக்கு. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்கு. சரி, இதெல்லாம் கேஸ் போடுறதுக்காக மாற்றணும் எல்லாத்தையும் இடிச்சு. பின்னாடி ஏகப்பட்ட இடம் இருக்கு. இந்த இடத்தெல்லாம் இன்னொரு வீடே கட்டலாம் போல இருக்கே. பரவாயில்ல, நல்ல இடம்தான். பார்க்கலாம்.
பார்த்துட்டீங்களா? ஆ பார்த்தாச்சுங்க. சரி நான் வரேன். ஆ சரி.
என்ன எதுவும் சொல்லாம போறாங்க?
காசே கையில் வாங்கிட்டோம். இனி எதை பற்றி எதை நம்மக்கிட்ட சொல்லுவாங்களா? அண்ணா வீடெல்லாம் பார்த்துட்டேண்ணா. வீடெல்லாம் கொஞ்சம் பெரிய வீடு தாண்ணா. பின்னாடி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு வீடே கட்டி விடலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குண்ணே. இப்போ வீட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஓடெல்லாம் இப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி மாற்றுறாங்களாம். உழுகிறதெல்லாம் இல்லை. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த சமயக்கட்டு பிரச்சனை. அப்புறம் அந்த பெட்ரூமில் வந்துட்டு ஜன்னல் போடணும். அப்புறம் கொஞ்சம் நிறைய பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணோன்னா நல்லா இருக்கும்ண்ணா, நீட்டாக இருக்கும். சரிங்கண்ணா, நான் வந்துட்டு கூப்பிட்றேங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ.